சிவகங்கை மாவட்டத்தில் வைகை நதியில் கொட்டப்பட்டுள்ள Ungaludan Stalin முகாம் மனுக்கள் தான் திராவிட மாடல் ஆட்சியின் அவல நிலைக்கான சாட்சி என பாஜக மாநில தலைவர் nainar nagendran கண்டனம் தெரிவித்துள்ளார். பாஜக மாநில தலைவர் nainar nagendran வெளியிட்டுள்ள அறிக்கையில், Ungaludan Stalin குறைதீர் திட்டத்தின் கீழ் பெறப்பட்ட மனுக்கள் சிவகங்கை மாவட்டத்தில் வைகை நதியில் கொட்டப்பட்டுள்ள சம்பவம் திராவிட மாடல் ஆட்சியின் அவல நிலைக்கான சாட்சி எனவும், ஆட்சி கட்டிலில் அமர்ந்து கொண்டு 4 ஆண்டுகளாய் மக்கள் குறைகளை கண்டுகொள்ளாதிருந்துவிட்டு தேர்தல் பருவம் ஆரம்பமாகியதும் பெரும் ஆரவாரத்துடன் குறைதீர்ப்பு முகாம்களை துவக்கிய அறிவாலய அரசு தற்போது மக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்களை ஆற்றில் மிதக்கவிட்டு மக்கள் நலனில் தான் காட்டும் அக்கறையை தெளிவாக வெளிப்படுத்தியிருப்பதாக கூறியுள்ளார். மேலும் குறைகளை கண்டறிய தலைவர்கள் வரும்போது திரைக்கட்டி கழிவுநீர் ஓடைகளை மறைப்பதும், குறைகளை சுட்டிக்காட்டி அளிக்கப்படும் மனுக்களை ஆற்றில் வீசி எறிவதும் தான் திராவிட மாடலின் குறைதீர்ப்பு லட்சணமா என கேள்வி எழுப்பிய nainar nagendran, தனது பணிகளை விட்டு வந்து கூட்டத்தில் கால் கடுக்க வியர்வை சிந்தி நின்று மனு அளித்தால் அதனை நீரில் மிதக்க விடுவதுதான் நாடு போற்றும் நல்லாட்சியா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். மக்கள் வரிப்பணத்தை வாரி இறைத்து செயல்படுத்தப்படும் திட்டங்களுக்கு தனது பெயரை சூட்டி அழகு பார்க்கும் முதல்வர் mk stalin மக்கள் மனுக்கள் ஆற்றில் மிதக்க விடுவதை பார்த்து நடவடிக்கை எடுப்பாரா அல்லது வழக்கம் போல் விளம்பரங்களில் மூழ்கி அலட்சியம் காட்டப் போகிறாரா எனவும் ஆவேசமாக கூறியுள்ளார். மக்களை அலைக்கழித்து அவமதிக்கும் இந்த அறிவாலய அரசின் அலட்சிய போக்கே அதன் அழிவுக்கு அடித்தளமிடும் என கூறியுள்ளார்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect News சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.